இதுதான் ஜியோவோட உருட்டு ஏர் ஃபைபர்.
என்ன சொல்ற?
என்னடா உருட்டு ஏர் ஃபைபர்னு சொல்றேன்னு யோசிக்காதீங்க. இவன் போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் ஒரு ஆஃபர் கொடுத்தான். ஆகஸ்ட் 15 ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். 3 மாசத்துக்கு பேக் வாங்குனீங்க அப்படின்னா இந்த பொட்டியை நாங்கள் இலவசமாக தரோம், இது கூடவே உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னான்.
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
சரி, நம்மளுக்கும் ஒய்ஃபை தேவைப்படுது, இவன் ஆஃபரும் கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டேன். வாங்கி இன்ஸ்டாலேஷன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்பப்போ சில பிரச்சனை பண்ணுவான், ஆஃப் பண்ணி போட்டால் சரியாயிருவான். ஆனால் இப்போ சுத்தமாக படுத்துட்டான்.
6 மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
சரி, இவனை வந்து சரி பண்ணுறதுக்காக நம்ம கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜியோ ஆப்பில் சர்வீஸ் கால் புக் பண்ணுறேன். பண்ணி அடுத்த நாளே ஒருத்தர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, சார் உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் அனுப்புறேன். அவருக்கு வந்து இந்த லொக்கேஷன் வந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்காமா, அதனால காலை வந்து நானே கேன்சல் பண்ணிக்கிறதாமா. இல்லை எனக்கு புரியல, நான் வந்து கால் புக் பண்ணது ஜியோட்ட, அவன் தான் வந்து யாருக்கு அனுப்பணுமோ அவன் அனுப்புனான். சரி, 15 கிலோமீட்டர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சர்வீஸ் கால் அட்டன் பண்ணுறது ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருந்தா கூட அட்டன் பண்ணுவாங்க. ஆனா அன்னைக்கு அவன் அப்படி சொல்லிட்டு கட் பண்ணிட்டு ஆப்ல பாக்குறேன், அந்த ஆப்ல நான் கேன்சல் பண்ண மாதிரி இருக்கு. ஆக்சுவலா நீங்க நான் கேன்சல் பண்ணவே இல்லை, நானே அந்த சர்வீஸ் கால் வந்து கேன்சல் பண்ணிட்டு தான். ஆனா அவன் கேன்சல் பண்ணி விட்டுருக்கான்.
ம்.
அவங்க கேட்க அண்ணா ஐடியில் அசைன் ஆயிருந்துச்சு, க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. பில்டிங் மாறி இருந்துச்சு, அதனால சரி நான்
எதுக்கு க்ளோஸ் பண்றீங்க? எதுக்கு அதைய க்ளோஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க சும்மா சும்மா? எனக்கு வந்து டிவைஸ் மாத்தி குடுங்கன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். க்ளோஸ் பண்றேன், க்ளோஸ் பண்றேன்ட்டு இருக்கீங்க.
நான் எஸ்ஆர்னு வந்துச்சுன்னா பில்டிங் மாற்றி வச்சிருக்காங்க.
கிளியர் க்ளோஸ். எஸ் சார், நீங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டா உடனே வந்து நீங்க வந்து தப்பிச்சிடலாம்.
அது
அதனால வந்து அது
நான் தப்பி பண்ணலாம் கூப்பிடலாம். சரி, நான் கூப்பிட்டு சொன்னா ஐடியில் அசைன் ஆயிருந்துச்சு கூப்பிட்டேண்ணா, அவ்வளோதான்.
சரி, அது என்ன?
சரி, நம்ம மறுபடியும் புக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டேன். அவனே தான் ஃபோன் பண்றான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி, நீ தானே சொல்ற இந்த மாதிரி தூரமா இருக்க, நீ வரமாட்டேன்னு சொல்ற, சரி உன்னோட ஆஃபீஸ் நம்பர் கொடு, இல்லைன்னா உன்னோட மேனேஜர் நம்பர் கொடு, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டேன்.
நீ அப்படி வரியா?
அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, நான் வந்து ஜியோலையே வேலை செய்யல, எனக்கும் ஜியோவுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படி ஒரு ஆஃபீஸே இல்லை அப்படின்றான். என்னடா அது ஜியோவே இல்லைங்கிறானே, ஆஃபீஸ் இல்லைங்கிறானே, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் பேச பேச ஃபோனை வச்சுட்டான். சரி, நம்ம வீட்டு பக்கம் இருக்க ஜியோ ஸ்டோரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே ஒருத்தர் நம்பர் கொடுத்தாங்க. அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டால், நீங்கள் வந்து சர்வீஸ் கால் புக் பண்ணீங்களா அப்படின்னாரு. சார் புக் பண்ணிட்டேன், இதுதான் என்னோட சர்வீஸ் கால் பாருங்க அப்படின்னு. சரிங்க சார், நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னாரு. சரி கூப்பிடுவாருன்னு பார்த்தா கூப்பிடல. அடுத்த நாள் கூப்பிடுவாருன்னு பார்த்தா அடுத்த நாளும் கூப்பிடல. சரி நானே திருப்பி கூப்பிட்றேன். ஃபோன் எடுத்தாரு. சார் நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னாரு.
முடியல முடியல.
நான் வந்து வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடிட் பண்ணுறது எல்லாமே நான் இந்த ஏர் ஃபைபரை வச்சு நான் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகிடும், ரெடி ஆகிடும்னு பார்த்தேன், ரெடி ஆகலை. அதனால என்னோட வீடியோ எடுக்கிறது, என்னோட கிளைண்ட் வீடியோ போடுறது எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இதனால எனக்கு ரொம்பவே லாஸ் ஆச்சு. ஒரு 2 நாள் தானே பொறுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்ட்டு விட்டேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் வந்து வெளியே போயிருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க.
என்னடான்னு பார்த்தா இந்த Jio Air Fiber வந்து பில்லிங் அட்ரஸ் வந்து எங்க வீட்டுல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி பில்லிங் அட்ரஸ் போட்டிருக்காங்களாம். நான் என் ஆதார் கார்டு கொடுத்து தான் அந்த டிவைஸை வாங்கினேன். ஆனா அவனுங்க எங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கவுண்ட்டுக்காக அவங்க லொக்கேஷன்ல, அதாவது அந்த லொக்கேஷன்ல கவுண்ட் காட்டணுமோ என்னமோ தெரியல, அந்த கவுண்ட்டுக்காக பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க வந்து அந்த லொக்கேஷன்ல போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி என் வீடு அங்க இருக்க மாதிரி சொல்லி இந்த டிவைஸை வாங்கியிருக்காங்க. நான் வாங்கியிருக்கேனா?
சும்மா வந்து நீங்கள் வந்து பண்ணி தரத்துக்கு அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதெல்லாம் யார் பிரச்சனை?
சரி ஓகேண்ணா.
என் பிரச்சனை கிடையாது, உங்கள் பிரச்சனை. அது நீங்கள் தான் பண்ணி தரணும்.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணீங்க, மாற்றி பண்ணியிருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
யார் பண்ண எனக்கு ஃபர்ஸ்ட்டு? எப்படி தெரியும்னா, உங்க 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 டீம் தானே. நான் வந்து ஆப்ல தானே புக் பண்ணேன்.
ஓகேங்க.
நான் என்ன வேற எதுலயா புக் பண்ணேனா? இல்ல டைரக்ட்டா வந்தீங்களா? மாத்தி பண்ணாங்கன்னா, அதுக்கு நாங்க என்னங்க பொறுப்பாக முடியுமா?
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
சரி சொல்லு, மேலே சொல்லு, என்ன பண்ணும் அப்படின்னு நான் கேட்டேன். சார் நீங்க வந்து இந்த டிவைஸை கேன்சல் பண்ணிடுங்க, நீங்க புதுசா பணம் கட்டி மறுபடியும் வாங்குங்க அப்படின்னா. நான் ஏன்டா பணம் கட்டி மறுபடியும் அதை வாங்கணும்? எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த சர்வீஸ் காலை முடிச்சு விடு, இதை சர்வீஸ் பண்ணி எனக்கு ரெடி பண்ணு, நான் திரும்பி வந்து நான் வேணுமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இல்லை சார் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னா. சரி உங்கள் மேனேஜருக்கு கூப்பிடு அப்படின்னா மேனேஜர் கூப்பிட்டான். இந்த மாதிரி சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா. ஆமாம் சார் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னாரு. நான் அப்படிலாம் பண்ண முடியாது சார், நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். சரி சார் நான் பண்ணித்தரேன், காலையில் உங்களுக்கு 9 மணிக்கு வந்து பண்ணிடுவாங்க அப்படின்னாரு.
ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு ஃபோட்டோலாம் எடுத்து பண்ணியிருப்பாங்கல்ல?
ஆதார் கார்டு ஃபோட்டோலாம் எடுத்து தான் பண்ணாங்க.
அது யார் பண்ணாங்கண்ணா?
யார் பண்ணாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் ஆப்ல தான் புக் பண்றோம். அவிங்க வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க. அவங்க பேரு, ஞாபகம் அதெல்லாம் நாம வச்சுட்டு இருக்க முடியுங்களா?
அங்கே பில்டிங் ஐடி மேப் பண்ணிட்டு உங்களுக்கு இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை அந்த இயரில் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஏர் ஃபைபர் வந்து லான்ச் ஆகாமல் இருந்திருக்கலாம், சம்திங் எதாவது இருந்திருக்கலாம்.
ம். சரி.
ஓகே, மோடம் மாத்திரமா இருந்தால் மறுபடியும் நாங்கள் அங்கே தான் போகணும், அந்த பில்டிங் ஐடிக்கு தான் போகணும்.
ம்.
நாங்கள் நாளைக்கு வந்து உங்களுக்கு புக்கிங் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தோம் தான் சொல்லிட்டு வந்தேன். அவர்
நாங்க ஏன் அத பண்ணணும்னு கேட்கிறேன். மறுபடியும் நீங்க உங்களுக்கு ஒண்ணு புது ஐடி போடுறதுக்கு நாங்க ஏன் அத பண்ணணும்? வந்து ஒரு டீம் வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க. அவங்க பில் இங்க அடிச்சாங்களா?
சரிங்க.
பில் அங்க அடிச்சாங்களா? இல்ல அவங்க கவுண்ட்டுக்காக என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ரெஸ்பான்சிபிளாவது இருக்கீங்களான்னா அதுவும் கிடையாது. இத்தன வாட்டி ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க எடுக்குறீங்க இப்ப.
சரிங்க சார், நான் டீம் அரேஞ்ச் பண்ணுறேங்க, வர சொல்கிறேங்க.
எப்பங்க சார்?
நான் காலைல ஒரு 9 o'clock வர சொல்கிறேங்க.
சரி, எனக்கு காலையில வந்து புதுசு மாத்திருங்க. இல்லைன்னா நான் கேஸ் தான் ஃபைல் பண்ணுவேன். எனக்கு ஆல்ரெடி 2 நாள் எனக்கு வந்து ஃபுல்லாமே நைட்டு நான் வந்து எனக்கு நைட் ஒர்க்கிங் இன்டர்நெட்ல தான் ஒர்க். நேத்தே என்ன வந்து மறுபடியும் நான் பேக் போட்டு நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் ஃபோன்ல.
ஓகேங்க சார்.
அதுவும் ஃபோன்லயும் நெட் ஸ்பீடா இருக்கனால அதுவும் இல்ல ஜியோல. இல்ல கம்ப்ளைண்ட் தான் ரைஸ் பண்ணணும். கன்ஸ்யூமர் கோர்ட் தான் போகணும் நானு. நான் நாளைக்கு காலையில 9 மணிக்கு வாங்க. இல்லைன்னா நான் வந்து அடுத்து தான் நான் அடுத்த ஸ்டெப் தான் எடுத்து வைப்பேன்.
சரி, ஓகேங்க சார்.
ஓகேங்க.
இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
காலையில் 9 மணிக்கு வந்துருவாருன்னு சொல்லிட்டு நானும் நம்பி படுத்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் வருவான்னு பார்த்தா வந்தவன் திரும்ப அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்குங்கிற மாதிரி ஆரம்பித்தான். சார் உங்களோட இது வந்து அங்கே இருக்குது, நீங்கள் அங்கே தான் பண்ணணும், நீங்கள் புது டிவைஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டான். டேய் நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், எனக்கு டிவைஸை மாற்றி கொடுன்னு தான் கேட்டேன், நீ பிளானை போடு, நான் வந்து காசு தர மாட்டேன், நீ போட்டு தரியா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னா.
சரி நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்ப சொல்லிட்டேன். நான் மறுபடியும் அந்த மேனேஜருக்கு கால் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கல. ஆக்சுவலாக அன்றைக்கி ஒரு சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். இந்த நான் புக் பண்ணி ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து சனிக்கிழமை வந்துருச்சு. அப்போது சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் எடுக்கலை. 5:59க்கு ஃபோன் எடுக்கிறார் தலைவர். ஃபோன் எடுத்து, சார் நான் வந்து வெளியே இருக்கேன் சார், பண்ண முடியாது சார் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டான். ஃபோனை வச்சுட்டு என் நம்பரை பிளாக்லேயும் போட்டா இதுக்கு மேலே நம்ம வந்து பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக கன்சியூமரில் ஒரு ஃபைல் நம்பரை போட்டேன். கன்சியூமருக்கு ஃபோன் பண்ணி ஒரு பேசிக்கான ஒரு கஷ்டம், ஒரு என்ட்ரிலாம் எதுவும் கொடுக்காம, டாக்குமெண்ட்ஸ்லாம் எதுவும் கொடுக்காம பேசிக்காக ஒரு நம்பர் கொடுத்தேன். கன்சியூமர்லேருந்து எனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துச்சு. சரி அதை வந்து இவருக்கு அனுப்பலான்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா அப்போ தான் தெரியுது தலைவர் என்னை வாட்ஸ்அப்லையும் பிளாக் பண்ணி வச்சிருந்தாரு. சரி போ விட்டுறேன், அப்பயும் விட்டேன். அப்புறம் இன்னொரு வாட்ஸ்அப்ல இருந்து நானும் அவனுக்கு சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன், சரி நீ பார்த்துக்க அப்படின்ட்டு. ஞாயிற்றுக்கிழமையே வந்து ஜியோவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அதாவது டேரெக்டாக கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணிட்டு, சார் அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும், இது நடந்துச்சு இது நடந்துச்சு அப்படின்ட்டு சொன்னேன். அப்படியா சார், சரி சார் சரி சார்னு கேட்டு ஃபோனை கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன் சார்ன்ட்டு வச்சுட்டான். திரும்ப அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருவாங்கன்னா வரல. எனக்கு ஷெடியூல் காட்டுச்சு, காலையில் காட்டுச்சு. அதே மாதிரி அதே நம்பர் தான் வந்துச்சு, அதே டெக்னீஷியன் நம்பர் தான் வந்துச்சு. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு டிவைஸ் மாற்ற மாட்டாங்க, நீங்கள் வந்து அவ்வளோதான், நீங்கள் மாற்றி தான் ஆகணும் அப்படின்றான். என்னடா இது, நம்ம வந்து டிவைஸ் மாற்றி தான் ஆகணுமாம்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு நானும் உட்காந்து யோசிக்கிறேன். திங்கக்கிழமை பார்த்தேன், வந்து அப்பயும் வரல. அப்போ மறுபடியும் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஜியோக்காரங்க உங்கள் கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்குறேன், உங்கள் கம்ப்ளைண்ட் மறுபடியும் சொல்லுங்க அப்படின்றான். எனக்கு சொல்லி சொல்லி எனக்கு வாயே வலிச்சிச்சு. சொல்லி முடிச்சதையும் அவன் வந்து ஃபோனை வைக்க போறேன் அப்படின்னா, சார் நான் வந்து நீங்கள் வைக்காதீங்க, உங்களுக்கு ஹெட் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட காலை கனெக்ட் பண்ணுங்க, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க, கனெக்ட் ஆகல. சரி சார் நீங்கள் கால் பேக் பண்ணுங்க அப்படின்னு. சாரி சார் எங்ககிட்ட கால் பேக் ஆப்ஷன்லாம் இல்லை, நீங்கள் வேணும்னா திரும்பி ஒருக்கா கால் பண்ணி இதெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். சரி ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் கழிச்சு கால் பண்ணி திரும்ப அவங்ககிட்ட முதல்ல இருந்து சொல்லி அவன் வந்து கனெக்ட் பண்ணான். ஒரு வழியாக ஒரு அக்கா பேசிச்சு. அந்த அக்கா சொல்லிடுச்சு முன்னாடியே, எனக்கு ஹிந்தி தான் தெரியும், இல்லை இங்கிலீஷ் தான் தெரியும், நீ பேசுறதா பேசு அப்படின்ட்டுச்சு. இதுவே நமக்கு ஏதோ தப்பி தவிர இங்கிலீஷ் தெரிஞ்சனால தப்பிச்சோம். இதே தெரியாத ஆளாக இருந்தால் என்ன ஆயிருக்கும் தெரியல. இப்போது நான் இங்கிலீஷில் பேசுகிறேன், பேசிட்டு இந்த மாதிரிக்கா இந்த மாதிரி ஆச்சுக்கா, எனக்கு ஏதாவது பண்ணுக்கா அப்படின்னு. சார் என்ன சார் சொல்கிறீங்க, அப்படிலாம் ஆயிருக்காதே சார், டெக்னீஷியன்லாம் அப்படி பண்ண மாட்டாங்களே சார் அப்படி இப்படின்னுச்சு. அவன் தான் உன் டெக்னீஷியனே இல்லை, அவன் ஏதோ ஏஜென்ட்டுங்கிறானே அப்படின்னு. அப்படியே இந்த மாதிரி நான் கன்சியூமரில் போட்டேன், இதுதான் என்னோட கன்சியூமர் நம்பர் அப்படின்னோடனே அக்கா பதறிடுச்சு.
இந்த மாதிரி என் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் அடுத்து வந்து என்னோட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ண போகிறேன், பண்ணிவிட்டு நான் பேசிக்கிறேன், எனக்கு காம்பன்சேஷன் வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். சரி சார், உங்களுக்கு அந்த லாஸ் ஆன நாள்லாம் வந்து உங்களுக்கு காம்பன்சேஷனாக கொடுத்துருவாங்க, டேட்டாவை ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னா. சரி ஓகே, சரி அதாவது கிடைக்குது அப்படின்ட்டு நானும் சரின்ட்டேன். அப்புறம் அடுத்த நாள் பதறி அடிச்சுட்டு மேனேஜர் கூப்பிட்றான், அந்த டெக்னீஷியன் கூப்பிட்றான், எல்லாரும் லைனாக கூப்பிட்றாங்க. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சார் இந்த மாதிரி டிவைஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்றேன் அப்படின்னா. சார் நீங்கள் தான் மாற்ற முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு. இல்லை சார் மாற்றிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் இப்போ உடனே வந்து மாற்றிட்டுமா சார்ன்ட்டு காலையிலே வந்துட்டான். 9 மணிக்கு வந்துட்டான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு மாற்றிட்டு செட்டப்லாம் மாற்றி வச்சுட்டு புதுசு போட்டு, யார் வந்து இதை பண்ண முடியாதுன்னு சொன்னானோ அவனே வந்து புதுசாக மாற்றி டிவைஸ்லாம் மாற்றிட்டு அவனே அங்கே உட்காந்துட்டு இருக்கான். உட்காந்துட்டு இதில் ட்விஸ்ட் என்னன்னா, இவன் வந்து இங்கே மாற்றிட்டு அந்த என்னோட வீட்டு அட்ரஸ் போட்டு வச்சிருந்தாங்களே எங்கேயோ, அங்கே போய் தான் இவன் வந்து இந்த டிவைஸை மாற்றிட்டேங்கிற மாதிரி ஓடிபி லொக்கேஷனை கொடுக்கணுமாமா. அந்த காரணத்துக்காக தான் இவங்க வந்து இவ்வளோ நாள் டைம் எடுத்திருக்காங்க. சரி அந்த பெட்ரோல் செலவு கூட நான் கொடுத்துருப்பேனடா, நீ அன்னைக்கே வந்திருந்தீனா அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சேன். சரி போ பண்ணுன்னு சொல்லிட்டு இவன் இங்கிருந்து அங்கே போகிறான். அங்கே போயிட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறான், சார் ஓடிபி வந்துருச்சா சார், கொடுங்க சார் அப்படின்னா. டேய் என்னடா மாற்ற முடியாது அப்படி இப்படி நீங்களே இப்போ வந்து ஓடிபி கொடுன்னு எங்கிட்டயே கூப்பிட்டு கேட்குற, சரி தரலாமா இல்லை கொஞ்ச நாள் அலைய விடலாமா அப்படின்னு பார்த்தேன். சரி போ, அவங்களும் வேலை தானே செய்கிறாங்க, அவங்களும் நாம எதுக்கு போய் தொந்தரவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபியும் கொடுத்துட்டேன். அதான் டிவைஸ் மாற்றியாச்சு, ஒய்ஃபை ஒர்க் ஆயிருமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா ஒய்ஃபை ஒர்க் ஆகல. சரி போச்சுடா, நம்மளை மறுபடியும் ஏமாத்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
மீண்டும் மீண்டுமா?
சரி டிவைஸில் எடுத்து நம்மளோட பிளான் வேலிடிட்டி இருக்கான்னு செக் பண்ணலான்னு பார்த்தா வேலிடிட்டி இருந்துச்சு. ஆனால் நான் வந்து டேட்டா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம எப்போ அந்த லாஸ்ட்டாக ஒரு 6 நாள் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சுல்ல, அந்த ஒர்க் ஆகாமல் இருந்த 6 நாளில் நான் 6 GB data வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த டிவைஸே ஒர்க் ஆகல. நான் ஒரு 3 நாள் தான் அதை ஆனில் வச்சுருந்தேன். 3 நாள் அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் அப்போயுமே அந்த 6 GB net வந்து யூஸ் ஆகியிருக்கான். இந்த நெட்டை நான் யூஸ் பண்ணனா இல்லை ஜியோ திருடுனானா அப்படின்னு எனக்கு தெரியல.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
அந்த மேலிடத்துக்கு கூப்பிட்டு கேட்கலான்னு பார்த்தா அவங்ககிட்ட நான் திரும்பி வந்து நான் எல்லாத்தையும் explain பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முடியாத காரியம். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இதையும் விட்டுட்டேன். இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில விஷயம் தெரிஞ்ச நம்மளுக்கே இந்த மாதிரி அந்த டிவைஸை நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. அதுலேயுமே எனக்கு அந்த டேட்டா லாஸு, நம்ம போடுற பேக்கே 30 நாளைக்கு, அதில் ஒரு 6 நாள் வந்து லாஸாக போயிடுச்சு. அது இல்லாமல் நம்மளோட வேலை லாஸாக போச்சு. இதை நம்பி நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்னும் என்னென்ன லாஸ் ஆயிருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட எனக்கே வந்து அந்த ஒரு 6 நாளில் ஒரு 10,000 ரூபாயிலேருந்து ஒரு 15,000 ரூபாய் வரையும் லாஸ் ஆயிருக்கும். அதை யார் பேர் பண்ணுவா?
ஜியோ பேர் பண்ணுவாங்களா, இல்லை அந்த மேனேஜர் பேர் பண்ணுவானா, இல்லை அந்த டெக்னீஷியன் பையன் பேர் பண்ணுவாங்களா? யாருமே கிடையாது. நம்மளுக்கு தான் அந்த லாஸு. இதை நான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் கன்சியூமரில் கொண்டு போகலாமா அப்படின்னு நான் யோசித்தேன். இதை பற்றி யாருக்காவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.